வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த பில்டிங் ஒட்டியே இருக்குது பாருங்கள். இதானுங்க இந்த தார் ரோட் ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. சுற்றியும் பார்த்தீங்கன்னா கம்பெனிங்க, அப்பார்ட்மெண்ட்டு, வீடு அப்படின்னு சுற்றியுமே இருக்குதுங்க. நீங்களே கண்ணார பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. 30 அடி ரோடு பேஸுங்க, தார் ரோடு பேஸு. மொத்தம் வந்துங்க 2.75 சென்ட்டுங்க. 20க்கு 60ன்னு அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து 30 அடி தார் ரோட்லேயேங்க. இந்த கம்பெனி ஒட்டியே இருக்குதுங்க. கம்பெனி கட்டுறதுக்கும் ஏற்றதுங்க, வீடு கட்டுறதுக்கும் ஏற்ற இடம். சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபேக்ட்ரி வீடுகன்னு அமைஞ்சிருக்கு. இந்த காம்பவுண்ட் செவுத்துலேருந்தே வந்துடுதுங்க. ரோட் ஃபேஸ் வந்து 20 அடிங்க, நீள்வாக்கில் வந்து 60 அடிங்க. வீடு கட்டுறதுக்கு நல்லா ஸ்கொயராக அமைஞ்சிருக்குங்க. ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு இந்த கல் வரைக்குமே வந்துடுதுங்க. இந்த லாஸ்ட்டில் வந்துங்க அந்த அத்து வரைக்கும், அந்த மரத்து வரைக்குமே வந்துடுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, பிச்சம்பாளையங்க. பிச்சம்பாளையம் பஸ் ஸ்டாண்டில் ஜஸ்ட் வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர்லேயே வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.